Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் பார்க்க போகிறோம். என்ன சந்தேகம் பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸுடைய கைப்பகுதி வந்து ஸ்டிச் பண்ணி பயன்படுத்தும் போது மேலே மேலே போகுது, அது வந்து எதனால், என்ன ஃபால்ட்டு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கைப்பகுதி வந்து கட்டிங் பண்ணும்போது எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத ஒரு முழு விளக்கத்தோடு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். எடுத்துக்காட்டுக்காக ஒரு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ப்ளவுஸுடைய கைப்பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பகுதியிலிருந்து வர நீளத்திற்கும் அக்குள் பகுதியிலிருந்து வர நீளத்திற்கும் சரியான அளவை கொடுத்து இந்த வளைவை நம்ம கொடுக்கல அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து கைப்பகுதியில் வந்து சுருக்கம் வர்ற பிரச்சனை, கைப்பகுதி வந்து மேலே மேலே தூக்குற பிரச்சனை, அல்லது இந்த கீழ் சைடில் இழுத்து பிடிச்சிட்டு சரியான அளவில் கைப்பகுதி இல்லாமல் மேல் பகுதியை நோக்கியே நமக்கு வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். கைப்பகுதியுடைய பிரச்சனை வர்றதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவு கொடுக்குறோம் இல்லைங்களா, ஆம் பகுதியுடைய சுற்றளவை தான் நம்ம வந்து கேப் ஹைட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஷோல்டர்லேருந்து வர்ற நீளத்துக்கும் அக்குள் பகுதியிலேருந்து வர்ற நீளத்துக்கும் எந்த அளவு நம்ம வந்து மேல் பகுதியிலிருந்து கீழ்ப்பகுதிக்கு வந்து ரெண்டு இன்ச், ரெண்டரை இன்ச், ரெண்டே கால் இன்ச், மூணு இன்ச், மூன்றரை இன்ச் அந்த மாதிரி மேல் பகுதியை விட கீழ்ப்பகுதிக்கு வந்து நம்ம அளவுகள் வந்து கம்மி பண்ணி வளைவு கொடுப்போம் இல்லைங்களா. இந்த கம்மி பண்ணுற அளவுகள் வந்து மேல் பகுதியுடைய உயரத்தை விட ரொம்பவுமே கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு கண்டிப்பாக கைப்பகுதி வந்து மேலே மேலே சுருண்டு போகிற பிரச்சனையும் இழுத்து பிடிக்கிற பிரச்சனையும் லூஸ் அடித்து ப்ளவுஸுடைய கைப்பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா சுருக்கு அடிக்கிற பிரச்சனை, இந்த மூணுமே வந்து கண்டிப்பாக இந்த ஒரு அளவில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறதுனால இந்த பிரச்சனையை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கை வந்து மேலே மேலே போகாமல் கரெக்டான அளவில் எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கிளாத்தில் வந்து நம்ம கைப்பகுதியை கட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த பாக்ஸுடைய அமைப்பில் நம்ம வந்து ஒரு வடிவத்தை பண்ணிக்கலாம். இப்போ கிளாத்தை வந்து நம்ம நாலாக மடித்து போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கலாம். கிளாத்தை நம்ம நாலாக மடித்து போட்டதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கையுடைய ஓர பக்கத்தில் வந்து எம்மிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது லைனிங் கிளாத் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காகவோ ஆஃப் இன்ச் அல்லது ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா. அந்த மார்க்கிங்க்கு வந்து ஒரு டிராயிங் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக கையுடைய நீளம். இந்த கையுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய கஸ்டமருடைய விருப்ப கஸ்டமருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கையுடைய உயரம் வந்து மாறும். உயரத்திற்கும் நம்ம வளைக்கிற இந்த கேப் ஹைட்டு ஆமுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் எந்த வித சம்மந்தமுமே கிடையாது. கை எந்த நீளம் வேணும்னாலும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஏழு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு எம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மார்க் பண்ண அளவு இல்லாமல் ஏழு இன்ச்சுக்கு கையுடைய உயரத்தை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஏழு இன்ச் வந்து நமக்கு இந்த இடத்துல வருது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த ஏழு இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டதுக்கு பிறகு இப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு வளைக்கிறதுக்கு ஒரு அளவு வேணும் இல்லைங்களா. இப்போ இந்த ஏழு இன்ச்சு கையுடைய நீளத்தில் எப்படி நம்ம வந்து இந்த கேப் ஹைட்டுடைய வளைவு வந்து நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து முப்பத்தி ஆறு இன்ச் சைஸுடைய மார்பு சுற்றளவு உள்ள அளவுக்காரங்களுடைய கைப்பகுதி வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சுக்காரங்களுக்கு அப்படின்னா பன்னெண்டு அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு ஃபார்முலா. எந்த அளவு மார்பு சுற்றளவு வந்தால் கூட நம்ம இந்த பன்னெண்டால டிவைடு பண்ணி வர்ற ஆன்சர் தான் நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வளைவு வருது இல்லைங்களா, அந்த வளைவு வந்து கரெக்டான அளவில் இந்த கை வந்து சுருண்டு போகுது, இழுத்துட்டு இருக்கு, சுருக்கு அடிக்குதுங்கிற பிரச்சனை இல்லாமல் ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி கரெக்டான அளவில் வந்து நமக்கு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு கேப் ஹைட்டு வந்து நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும். அதனால நீங்கள் வந்து எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுக்கிற ஒரு ஃபார்முலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு. இந்த பன்னெண்டுங்கிற ஃபார்முலாவை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சை வந்து பன்னெண்டால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மூணு இன்ச் வந்து ஆன்சர் கிடைக்கிது. அப்போ இந்த மூணு இன்ச் அப்படிங்கிறது வந்து இந்த ஏழு இன்ச் உயரம் நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த உயரத்திலிருந்து இந்த மாதிரி மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் நம்ம பண்ணிக்கணும். இதுதான் வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வளைவு வருது இல்லைங்களா, கேப் ஹைட், அந்த டிஸ்டன்ஸ். இப்போ இந்த மூணு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். சரியான உயரத்திலிருந்து நம்ம வந்து மார்பு சுற்றளவை வச்சு பன்னெண்டால டிவைடு பண்ணும்போது வர்ற ஆன்சர் தான் நமக்கு வந்து கேப் ஹைட்டு. சரியான கை உயரத்திலிருந்து இந்த கேப் ஹைட்டு வந்து எத்தனை இன்ச் உங்களுக்கு வருதோ அத்தனை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணினதுக்கு பிறகு இப்போ நீங்கள் வந்து உள் சுற்றளவுக்கு ஸ்டிச்சிங்க்கு நம்ம வந்து டக்குக்கு துணி விடுவோம் இல்லைங்களா, ஒன்றரை இன்ச், ஒரு இன்ச், ரெண்டு இன்ச் அந்த மாதிரி நான் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு இன்ச்சுக்கு இந்த மாதிரி உள் டக்குக்காக கிளாத் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கை முன்பகுதியுடைய சுற்றளவு வந்து மொத்தம் சுற்றளவு வந்து பத்து இன்ச்சில் ஒரு சைடு பாதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்ச்சை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அஞ்சு இன்ச் வருது. கையுடைய சுற்றளவு வந்து அஞ்சு இன்ச் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு முன்னதாக இந்த மாதிரி உள் டக்குக்கு நம்ம வந்து கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து எந்த அளவு ஒரு நபருக்கு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது வருதோ அதே அளவு தான் நம்ம வந்து மார்பு சுற்றளவில் பன்னெண்டால் நம்ம டிவைட் பண்ணும்போது சரியான சுற்றளவு ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு வரும். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸுக்காரங்களுக்கு வந்து எட்டு இன்ச்சுலேருந்து ஒம்பது இன்ச்சுக்குள்ளே தான் ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு எப்பவுமே அமையும். இப்போ நம்ம வந்து எடுத்துக்காட்டுக்கு எட்டு இன்ச் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த எட்டு இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஆம் பகுதியுடைய சுற்றளவை இந்த மாதிரி வளைச்சிக்கலாம். இந்த வளைவு நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அக்கல் பகுதியில் வந்து கம்மியாகவும் ஷோல்டர் பகுதியில் வந்து சரியான இந்த நீளமும் இருக்கணும். இந்த வளைவு கொடுக்குற இந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா, மூணு இன்ச், ரெண்டு இன்ச், ரெண்டரை இன்ச், மூன்றரை இன்ச் அந்த மாதிரி மேல் பக்கத்தில் வர்ற நீளத்துக்கும் அடிப்பகுதியில் வர்ற நீளத்துக்கும் வந்து ஏறக்குறைவு அதிகம் கம்மி அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த அளவு வந்து அதிகமாயிருச்சு அப்படிங்கும்போது நமக்கு கைப்பக்கம் வந்து ரொம்ப இந்த இடத்துல சுருக்கம் சுருக்கமாக அடிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி மேல் பக்கத்தை விட அடிப்பக்கத்தில் வந்து ஹைட்டு கம்மியாக வருது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கை வந்து மேலே மேலே போக ஆரம்பிச்சிரும். நீங்கள் என்னதான் இழுத்து பிடிச்சி அயன் பண்ணி போட்டாலும் சரி, இறுக்கமாக நம்ம வந்து இந்த சுற்றளவை டக்கு பிடிச்சி போட்டாலும் நமக்கு வந்து கை வந்து மேலே மேலே போயிட்டுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம கை மேலே மேலே போகுது அப்படிங்கும்போது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கைப்பகுதியுடைய இந்த ஷோல்டர் பக்கத்துலேருந்து வர நீளத்திற்கும் ஆம் பகுதியிலிருந்து அடிப்பக்கத்தில் வர நீளத்துக்கும் வந்து சரியான இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து கரெக்டாக இல்லை அப்படிங்கிறது நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்காக தான் நீங்கள் வந்து இந்த பன்னெண்டுங்கிற ஃபார்முலாவை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எந்த அளவு மார்பு சுற்றளவு வந்தால் கூட பன்னெண்டால டிவைட் பண்ணும்போது அந்த அளவுக்காரங்களுக்கு உண்டான இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து சரியான அளவில் நமக்கு வரும்போது நமக்கு அந்த கை சுருக்கம்ங்கிற விஷயத்திற்கே வந்து குட் பை சொல்லிடலாம். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிற ப்ளவுஸுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைப்பகுதியுடைய மேல் பக்கம் தான் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்பு சுற்றளவில் பன்னெண்டால் டிவைட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா, பன்னெண்டால் டிவைடு பண்ணும்போது நமக்கு மூணு இன்ச்சுக்கு நமக்கு வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்திருக்கு இல்லைங்களா. இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் அப்படிங்கிறது நமக்கு இந்த வளைவு தான். இப்போ இந்த ப்ளவுஸுடைய இந்த அக்குள் பகுதியிலிருந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேலை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சிங்க அப்படின்னாலே உங்ககிட்ட வந்து கஸ்டமர் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா மொத்தத்தில் ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச்சுன்னு ஆம் பகுதியிலேருந்து நம்ம வளைச்சி கட் பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி ஆம் பகுதியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து மார்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு உள் துணிக்கு ஸ்டிச்சுக்கு நம்ம கிளாத்தை விட்டதுக்கு பிறகு இந்த வளைவை கொடுத்து கட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டான கைப்பகுதி வந்து நமக்கு மேலே இழுக்கிற பிரச்சனை இல்லை, கரெக்டான ஃபிட்னஸோட கைப்பகுதி நமக்கு இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த ரெட்டையாக மடித்து போட்டிருக்கிற கிளாத்தை ஒத்தையாக நம்ம பிரித்து வச்சு இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வளைவை கொடுத்து கட் பண்ணிக்கலாம்.
இந்த சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.